வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஹாட்டான பிரச்சனை என்னென்னா, அம்பேத்கரை பற்றி அமித்ஷா பேசிய விஷயம். டாக்டர் அம்பேத்கர் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின குழுவினுடைய தலைவராக இருந்தவர், முதல் சட்ட அமைச்சராக வந்தார், மாமேதை. அவர் இப்போ பாராளுமன்றத்தில் வந்து அரசியலமைப்பு சட்டம் அப்ரூவ் ஆகி 75 வருஷம். அது அமலுக்கு வந்தது வந்து ஜனவரி 26 50, 49 நவம்பர் 26 வந்து அதை ஃபஸ்ட்டு பாராளுமன்றம், அதாவது கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளியில் அதை பாஸ் பண்ணி அது 3 மாதம் கழித்து அமலுக்கு வர்ற மாதிரி, அதாவது ஜனவரி 26 1950, அதாவது 49லேருந்து 3 மாதம் கழிச்சு. இந்த இப்போ நவம்பர் 26, அதாவது சென்ற மாதம் வந்து 75 வருஷம் ஆச்சு. அது இந்த சட்டம், அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இந்திய அரசியலமைப்பு அவை அவங்க பாஸ் பண்ணி, அதாவது அப்ரூவ் பண்ணி கொண்டு வந்த காலம். அதை பற்றி பாராளுமன்றத்தில் பேசுகிறது இப்போ டிசம்பர் மாதம், இப்போ போன வாரத்தில் 2 நாள் லோக்சபா, 2 நாள் ராஜ்யசபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எல்லோரும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு காவலர்கள் மாதிரி காங்கிரஸும் பேசி பிஜேபியும் பேசினாங்க. எல்லாம் அவங்கவுங்க கட்சி சார்பாக பேசினாங்கன்னே வச்சுக்கிடுவோமே. இதில் காங்கிரஸ் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து ஆபத்துன்னு உளறிட்டு அலையிறது வந்து அர்த்தமில்லாத வாதம். அரசியலமைப்பு சட்டத்துக்கு மதிக்காமல் அதை முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சுயலாபத்துக்காக அதை எவ்வளோ தூரத்துக்கு கை வைக்க முடியுமோ செய்தாரெல்லாம் காங்கிரஸுக்கு மேலே உள்ள குற்றச்சாட்டு நியாயமானதும் கூட. அப்படி இருந்தாலும் இந்த புலி வருது புலி வருதுங்கிற கதையை அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து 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 வருது ஆபத்து அவங்களுக்கு சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை ராகுல் காந்தி அண்ட் கம்பெனிக்கு. அதனால் 400 சீட்டு கிடச்சா ரிசர்வேஷனை பாட்டிடுவாங்கன்னு ஒன்று கிளப்பி விட்டாங்க. இது வந்து பிஜேபி ப்ராப்பராக அதை வந்து அந்த நேரேட்டிவ், ஃபால்ஸ் நேரேட்டிவ், தவறான கதை கட்டி விடுறதை வந்து எதிர்த்து இவங்க ப்ராப்பராக சொல்லாதனால அது மக்களுக்கு ஒரு பயமும் வர்ற மாதிரி இருந்ததோங்கிற மாதிரி என்ன எனக்கு வந்துச்சு. ஏன்னா இது நாங்கள் பிஜேபியினுடைய குற்றச்சாட்டு காங்கிரஸ் மேலே என்னென்னா, அம்பேத்கரை இப்போ பெருமையாக சொல்கிறாங்க, அது வந்து ஓட்டுக்காக அப்படிங்கிறது தான் அவங்க குற்றச்சாட்டு. அது உண்மையும் கூட. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த கான்ஸ்டியூன்ட் அசம்பிளிங்கிறது தேர்தல் இல்லாமல் நாட்டில் உள்ள சுதந்திர போராட்டத்தில் தலையிட்ட முன்னணியில் உள்ள எல்லாரையும் மெம்பராக போட்டு தான் அதை அவங்க பேசி இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குற குழுவினுடைய தலைவராக இவர் டாக்டர் அம்பேத்கர் இருந்தார். அதில் பெரிய பெரிய சட்ட நிபுணர்கள், அம்பேத்கர் அவரும் வந்து சட்ட நிபுணர் தான், அவங்களாம் அதில் இருந்தாங்க. அந்த ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கி இந்த மாதிரி ஆர்டிகிள் 370லாம் வந்து அம்பேத்கர் சப்போர்ட் பண்ணது கிடையாது. அந்த மாதிரி அதையும் நம்ம எடுத்துக்கணுமே கணக்கில். அந்த மாதிரி சில குறைகளை தவிர்த்து அதை இப்போ நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோமே. அம்பேத்கர் கொண்டு வந்தாலும் ஆர்டிகிள் 370 கிடையாது. அது நேரு வந்து ஸ்பெஷலாக கொண்டு வரணும்னு பண்ணது. அடுத்து அவர் ரிசைன் பண்ணிட்டார். காரணம் என்னென்னா, குற்றச்சாட்டு என்னென்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு சமீபத்தில் வந்த செய்திப்படி அவர் he felt ignored, அதாவது அவரை கண்டுக்காமல் இருக்கிறாங்க, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறாங்க, சைட்லைன் பண்ணுறாங்கங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் ரிசைன் பண்ணார் அப்படிங்கிறாங்க. அது போக தேர்தல் வரும்போது 2 முறை வந்து தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்பட்டார். காங்கிரஸில் அதில் ஒரு டைம் வந்து நேருவே நேராக போய் அவர் நின்று தொகுதியில் அவருக்கு எதிர்த்து அவரை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி செய்தாருங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லை, அவர் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கருக்கு வந்து இந்த பாரத் ரத்னா அவார்டு வந்து நேரு காலத்துலையோ இந்திரா காலத்துலையோ கொடுக்கல. ஆனால் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு அவங்களே கொடுத்துக்கிட்டாங்க. இது வந்து விபி சிங் கவர்மெண்ட், அதாவது முதல் காங்கிரஸ் இல்லை, ஜனதா கவர்மெண்ட் இருந்துச்சு 77ல், அவங்களும் கொடுக்கல. அப்படி பார்த்தா 77ல் மொரார்ஜி தேசாய், அதில் பிஜேபியும் அதனுடைய பழைய ஜனசங்கன்னு சொல்லி அவங்க கூட இருந்தாங்க. அந்த கூட்டணியில் இருக்கையில் கூட டாக்டர் அம்பேத்கருக்கு வந்து பாரத் ரத்னா கொடுக்கல. ஆனால் 90ல் விபி சிங் கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணது, பிஜேபி சேர்ந்து சப்போர்ட் பண்ண அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் டாக்டர் அம்பேத்கருக்கு வந்து பாரத் ரத்னா கொடுத்தாங்க. அதை இவங்க நாங்கள் எங்களுடைய சப்போர்ட்டில் வந்து அரசாங்கம் வரும்போது தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி பிஜேபி சொல்கிறாங்க. ஓரளவுக்கு அதில் உண்மை உண்டு. என்னென்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுக்கலங்கிறது தான் உண்மை. இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இவங்க அம்பேத்கரை பெருமை பேசுகிறாங்க, அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுகிறது வந்து ஓட்டுக்காகங்கிறது அவங்க குற்றச்சாட்டு. அவங்க காங்கிரஸ் சைடில் இருந்து வீர் சாவர்கர் இவங்கெல்லாம் வந்து அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கலை அப்படிங்கிற மாதிரி, முழுக்க ஏற்றுக்கலாம் கிடையாது, சில சரத்துக்களை அவங்க ஏற்றுருந்துக்கிறதுக்கு நியாயம் உண்டு. இப்போ திடீர்னு நீங்கள் அம்பேத்கரை இது பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்க வந்து காங்கிரஸ் சைடில் சொல்கிறாங்க. என் கருத்து, டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளன்னு வச்சு அவரை குறுகலான லெவலில் கொண்டு வரதை விட அவர் ஒரு சட்ட மாமேதை. நம்ம நாட்டு அரசியலமைப்பு சட்டம் வந்து உலக அளவில் ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டம். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஜனத்தொகை, வேறு வேறு நம்பிக்கை உள்ள அதையெல்லாம் அரவணைச்சு போகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய சட்டத்தை கொண்டு வந்த அமைப்பின் தலைவராக டாக்டர் அம்பேத்கர் இருந்தாருங்கிறத வந்து அவரை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தலித் லீடர்னு சொல்லி கார்கே சொல்கிறதெல்லாம் தவறு என்பது என் கருத்து. அவர் வந்து ஒரு ஸ்டேட்ஸ்மேன், நாட்டில் மிக போற்றப்பட வேண்டிய தலைவரில் ஒருவர் அவர். அவரை போய் அப்படி குறுகலான வந்து கார்கேனுடைய வாதமே தவறு அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். சரி, இப்போ என்ன விஷயம் இப்போ சென்சேஷனலாக பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து இந்த ராஜ்யசபாவில் இதை பற்றி பேசும்போது அமித்ஷா, உள்துறை மந்திரி அமித்ஷா வந்து அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு சொல்லி ஒரு சொல்கிறது இப்போ ஃபேஷனாக போயிடுது அப்படின்னு அவர் ஹிந்தியில் சொல்கிறாரு. ஒரு 5, 6 தடவை அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு இப்படி சொல்கிறது வந்து இப்போ உள்ள அரசியல்வாதிகளுக்கு ஃபேஷனாக போயிடுது. அது அவர் என்ன அர்த்தத்தை சொன்னாருங்க ரெண்டாவது வாரேன். இப்படி கடவுள் பேரை இந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லியிருந்தாங்கன்னா மோட்சத்திலே அவங்களுக்கு இடம் கிடச்சிருக்கும் அப்படின்ன மாதிரி அவர் சொன்ன உடனே இதனால் அம்பேத்கருக்கு இழுக்கு ஏற்பட்டு விட்டு என்று சொல்கிறது மிகவும் மட்டரகமான திரிப்பு அது. அதாவது அம்பேத்கரை அவர் சிறுமைப்படுத்தவில்லை. அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறது நீங்கள் உண்மையிலே அவர் மேலே மதிப்பு வச்சு பண்ணலைங்கிறது குற்றச்சாட்டு. நீங்கள் அப்படி ஒரு பேரை சொல்கிறது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்குங்கிறது அவருடைய கடவுள் நம்பிக்கை. இதில் அம்பேத்கரை சிறுமைப்படுத்திட்டோம்னு சொல்கிறது வந்து அபத்தமான வாதம். நம்பர் 1. குய்யோ முறையன்னு குதிச்சுக்கிட்டு நாடு பூரா அதை ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. காங்கிரஸ் வழக்கம் போல் பாராளுமன்றத்துக்கு எதிரையும் கோஷம் போடுறது. ஏற்கனவே பாராளுமன்றத்துக்கு உள்ள கோஷம் போட்டாலும் சபையை நடத்த விடாமல் இல்லாத வேலையெல்லாம் பண்ணாலும் வெளியே வந்து ஏன்னா பத்திரிகைகளில் வந்து நேரடி ஒளிபரப்பு வரணும், அவங்க இருப்பை காட்டிக்கணும். அதனால் வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியே கோஷம் போடுறது, வேஷம் போட்டுக்கிட்டு பேசுகிறது, இந்த மாதிரி கூத்தெல்லாம் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே செயலை இப்போ அமித்ஷாவை வந்து டிஸ்மிஸ் பண்ண, அவரை ரிமூவ் பண்ணணும், அவரை மன்னிப்பு கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கருக்கு இழுக்கு ஏற்படுத்துறாங்க. என்ன இழுக்கு ஏற்படுத்துன்னு தெரில. அம்பேத்கர் பெயரை தவறாக பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் அது உண்மை. ஏன்னா காங்கிரஸில் வந்து அவர் நேரு அரசாங்கத்தில் வந்து அவர் ரிசைன் பண்ணாருங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மை. அப்போ அவர் வந்து ஆட்சியில் கூட இருக்கணுங்கிற மாதிரி நேரு முயற்சி பண்ண மாதிரி எதுவும் இல்லை. அவர் தேர்தலை தோற்கடிக்கிறதுக்கு நேருவே போய் பிரச்சாரம் பண்ணாருங்கிறதுக்கு சரி, அது எதிர்கட்சி, அவர் வந்து காங்கிரஸ் கட்சி இல்லைங்கிறக்காக பண்ணாங்கன்னு வச்சுக்கோ. இன்றைக்கி அம்பேத்கர் மாதிரி தலையில் தூக்குறாங்க, பொய் சொல்கிறாங்கங்கிறது இவங்களுடைய வாதம். இதில் குறை காண்பதற்கு என்ன இருக்குதுன்னு எனக்கும் தெரியலை. ஆனால் அவர் வந்து இப்படி அம்பேத்கர் பேரை சொல்கிறது வந்து சிறுமைப்படுத்தி விட்டாங்கன்னு என்னென்னமோ பேசி அப்படி சொன்னதுக்கு அர்த்தம் அது கிடையாதுங்கிறத திரிக்கிறது தானே வேலை, இவங்க வேலை. அந்த மாதிரி ஏதோ பேசி சரி பண்ணி இப்போது வெளியே கோஷம் போடும்போது பிஜேபி எம்பிகளை எதிர் சைட்லேருந்து அவங்களும் கோஷம் போட தள்ளுமுள்ளு ஏற்பட, அதில் ராகுல் காந்தி மேலே குற்றச்சாட்டுனா அவர் ஏதோ எம்பிகளை தள்ளி விட அவங்க விழுந்த ஒரு பிஜேபி எம்பிக்கு கீழே விழுந்து தலையில் ரத்த காயமாகி போச்சு. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்து மிகப்பெரிய, அதாவது எந்த அளவுக்கு அரசியல் தரம் தாழ்ந்து போய்கிட்டு இருக்குங்கிறது வந்து இது ஒரு உதாரணம். பாராளுமன்றத்துக்குள்ளே கூச்சல் போடுறது பத்தாதுன்னு வெளியே இருந்து ரெண்டு பேரும் ஆக்சுவலி ரெண்டு குரூப்பும் ஒரே நேரத்தில் எதிரெதிர்த்து கோஷம் போடுறத வந்து அனுமதிச்சிருக்கவே கூடாது. அப்படி இருந்தாலுமே அதை ஸ்பீக்கர் இவங்கெல்லாம் தலையிட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். பிஜேபியுமே அவங்க எம்பிகள் அங்கே வரவிடாமல் வச்சுருக்கணும். இவங்க கோஷம் போடுறதையும் தவிர்ப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்கணும். இந்த தவறினால் இரத்த காயத்த அளவு பிரச்சனை ஆகிப்போச்சு. இதில் இன்றைய செய்தியில், ஆங்கில செய்தியில் நான் பார்த்தது, ஒரு பிஜேபி எம்பி அவர் ரத்த காயத்தோடு இருக்கார், அவர் சுற்றி இருக்கிறாங்க, ஒரு பெண் எம்பி அதை கூப்பிட்டு இப்படி ஏதோ சொல்கிறாங்க, தள்ளி விட்டாருன்னு சொல்லி. அப்போ ராகுல் காந்தி வந்து பார்க்கும்போது அவருடைய, அதாவது அவருடைய அணுகுமுறையினுடைய ஒரு இது எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருந்தது. யங் சாப்பாக இருக்கட்டும், அவர் வந்து லீடர் ஆஃப் the opposition, எதிர்க்கட்சி தலைவர். ஒருத்தர் விழுந்திருக்காரு, அவர் தள்ளி விட்டால் அவர் நேரடியாக அவர் தள்ளி விடல, மற்ற எம்பிகளை தள்ளி விட்டால அவங்க மேலே விழுந்தாலும் ஒரு குழு வந்துட்டாருங்கிறது குற்றச்சாட்டு. ஆனால் அவர் தான் என்ன தள்ளினார்னு இவர் சொல்லிட்டு இந்த மனிதர் திரும்பி போகிறார். ஒரு இரத்த காயத்தோடு இருக்கிறவங்கள சரி அவர் முதலுதவி செய்யலாம், ஆஸ்பத்திரி கூட்டு போகலான்னு ரெண்டு வார்த்தை சொல்லியிருந்தால் அது ஒரு மனிதாபிமானமாக இருந்திருக்கும். இவர் அப்போவும் வந்து அவர் தான் என்ன தள்ளினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர் திரும்பி போகிறார், ராகுல் காந்தி. இது வந்து நான் பார்த்த வரைக்கும் டிவியில் ஆங்கில செய்தியில் காட்டப்பட்ட நியூஸ் கிளிப்பிங். அவர் மருத்துவமனை கொண்டு போகிற சொல்கிற மாதிரி அதில் எதுவுமே இல்லை. சரி, முதலுதவி செய்கிறதுக்கு உதவி பண்ணுவோம்னு இறங்குற மாதிரி அவங்க சுற்றி இருக்கிறாங்க. பட் இவருமே மனிதர் தானே, அதை செய்யலாமே. அதை இந்த மனிதர் செய்யவில்லை. இவர் என்னத்தை தள்ளினாங்கன்னு சொல்லிட்டு he push me அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லிட்டு அவர் திரும்பி போகிறாரு. என்ன மாதிரி தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து, ஒரு எதிர்கட்சியாளாக இருந்தாலும் கீழே இவங்களுடைய தள்ளுமுள்ள கீழே விழுந்து இரத்த காயமாக இருக்கிறாங்கன்னா அவங்கள முதலுதவி செய்யணும், மருத்துவரை கூப்பிடணும், இல்லைன்னா மருத்துவமனை கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்கிறதுக்கு செய்கிறதுக்கு கூட அவங்களுக்கு மனசு வரலைங்கிறது வந்து என்ன ஒரு தரம் தாழ்ந்த அணுகுமுறை. யார்கிட்ட போய் சொல்கிறது? இப்போது பிஜேபி சைட்லேருந்து அவங்க சொல்கிறது, இந்த மாதிரி அம்பேத்கரை இவர்கள் காங்கிரஸ் மதிக்கவில்லை, ஓட்டுக்காக பண்ணாலும் அது உண்மை. ஓட்டுக்காகத்தான் அம்பேத்கருக்கு பெரும்பாலான கட்சிகள் மதிப்பு கொடுக்கிறார்கள் என்பது ஓட்டிற்காகத்தான். அவரை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவராக கணக்கில் வைத்துக்கொண்டு அதிலிருந்து வந்து அந்த மக்களுக்காக அவர் ரிசர்வேஷன்லாம் கொண்டு வந்தது நியாயமானது. ஏன்னா அவங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று நம்ம சொல்கிறது, அவங்க வந்து பல நூற்றாண்டு காலமாக நம் நாட்டில் இருந்த ஜாதி வித்தியாசம், ஜாதி துவேஷத்தால் கஷ்டப்பட்ட ஒடுக்கப்பட்டனர் என்பது உண்மை. அதனால் அவங்கள மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ரிசர்வேஷனும் ஒரு வழிமுறைங்கிறது மேலே வர்ற வரைக்கும். அதுக்கு இன்னும் எத்தனை வழிமுறை நான் என்னுடைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். பட் ரிசர்வேஷன் தேவை, அதில் தேவையானவர்களை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. சரி, அந்த மாதிரி செய்துட்டு அவர் அது மட்டும் இல்லை, அவர் காமன் யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது ஒரே சட்டம் குடியுரிமை சட்டத்தில், அதாவது சிவில் கிரிமினல் சட்டம் வந்து காமனாக தான் இருக்குது. அது ஒரு மதத்துக்கு பர்சனல் லான்ல எங்கேயுமே கிடையாது. அதை அவர் கோட் பண்ணி சொல்கிறாரு. அந்த சட்ட சரத்து 44 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி டாக்டர் அம்பேத்கர் பேசும்போது இஸ்லாமிய உறுப்பினர் அவர் வந்து இதில் ஒரு ப்ரொவிஷன் வைக்கணும், இந்த மாதிரி சட்டம் கொண்டு வரும்போது அந்த சமூகம் அந்த தங்களுடைய சொந்த சட்டத்தை விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு சொல்லி வைக்கணும். அப்படி ஒருவேளை அதை மாற்றணும்னா அந்த சமூகத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல வரும்போது அதுக்கு அம்பேத்கர் இந்த மாதிரி இந்த சரத்தில் உள்ளதை வந்து மாற்றணும் அப்படிங்கிறது, திருத்தங்கள் கொண்டு வரணுங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியலை. எனது நண்பர் திரு ஹுசைன் இமாம் திருத்தங்களை ஆதரித்து இவ்வளோ பேசுகிறது வந்து எனக்கு ஆச்சரியங்கிற மாதிரி அவர் பேசிட்டு, அது நம் நாட்டில் வந்து இப்போவே மனித உறவுகள், மனித இன்டர் ரிலேஷன்ஷிப் அது வந்து பல சமூகங்கள் இருந்தாலும் ஒரே சட்டம் தான் இருக்குது. அதாவது கிரிமினல் சட்டத்திலேருந்து நிறைய சட்டத்தை ஒரு உதாரணம் சொல்கிறார். குற்றவியல், அப்புறம் தண்டனை சட்டம், அப்புறம் சொத்து பரிமாற்ற சட்டம். இதெல்லாம் சொத்து பரிமாற்ற சட்டம் வந்து அவர் காமனாக இருக்குங்கிறாரு. அது எனக்கு தெரியலை, அப்படி அவர் பேசுனதாக அந்த செய்தியில் வருது. இந்த மாதிரி பல சட்டங்கள் இப்போவே வந்து காமன் லாவாக தான் இருக்குது. அதே மாதிரி சிவில் இதுவும் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு இருக்கணும்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ணி இந்த சட்டத்தை கொண்டு வர்றாரு. சரத்து 44. இது எத்தனை கட்சிக்காரங்க அம்பேத்கரை வந்து பெருமையாக பேசுபவர்கள், இது எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டு செய்தனர்? எல்லாம் வேஷம். அதாவது அம்பேத்கர் செய்தது நாட்டு நலனுக்காக, அவர் செய்தது அனைத்தும் நாட்டு நலனுக்காக செய்ததே. இந்த ரிசர்வேஷனும் அப்போதைய தேவை, அதை நிரந்தரமாக அவரும் சொல்லவில்லை. அது மக்கள், அந்த மக்களும் எல்லோரும் சமமாகிற வரைக்கும் இருக்கணுங்கிறது நியாயமானது. ஏன்னா ஒரு உயர்ந்த நிலையில் நல்ல வசதியான நிலையில் இருக்கும், ஒரு வசதி இல்லாத நிலைமையில் ஒடுக்கப்பட்ட நிலைமையில் எல்லாரையும் ஒரே நேரத்தில் போட்டி போடுன்னு சொல்ல முடியாதுங்கிறது நியாயமானது. இந்த மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து சப்போர்ட் பண்ணி அதில் இந்த ப்ரொவிஷன்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி செய்தவர். இதை அம்பேத்கரை பூஜிக்கும் எத்தனை கட்சி தலைவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்கு முன் வருகிறார்கள். பசுவதைக்கு எதிர்ப்பாகவும் அவர் தான் அவர் கொண்டு வந்து சட்டத்தில் தான் இருக்குது. அதனால் இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து அவங்க வசதி தக்க உள்ளதை எடுத்துக்கிடுவாங்க. இப்போதைக்கு உண்மையிலே அவரை மதிக்கிறாருன்னா நம்ம மகிழ்ச்சி அடையலாம். பெரும்பாலான கட்சிக்காரர்கள் ஓட்டிற்காக, சமூக ஓட்டிற்காக அம்பேத்கரை பெருமையாக சொல்லிக்கொண்டு, இவர் அமித்ஷா சொன்னது வந்து அம்பேத்கரை சிறுமைப்படுத்துவதாக திரித்து கொண்டு அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வேறு அவங்களுக்கு சொல்கிறதுக்கு பெருசாக இந்த அரசாங்கத்திட்ட இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னென்னமோ உளறி பார்த்தாங்க, அது ஜேபிசி போயிடுச்சு. இப்போ அங்கே போய் அவங்க கருத்துக்களை சொல்ல வேண்டியது. நடந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது இந்த அம்பேத்கர் விஷயத்தை, அம்பேத்கரை பற்றி பேசியதாக சொன்னதை திரித்து கொண்டு எதிர்கட்சிகள் பேசுவதும், அதனால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு, இப்போ போட்டிக்கு பிஜேபிக்காரங்களும் அங்கே எம்பிக்கள் போய் நின்றது, இதெல்லாம் வேண்டாத வேலை. பிஜேபி சைடில் செய்ததும் தவறு, எதிர்கட்சி சைடு வந்து வெளியே பாராளுமன்றத்து வளாகத்துக்குள்ளே வெளியே நின்று கோஷம் போடுறதும் மிக மிக தவறு. ரெண்டுமே எனக்கு தவறாகத்தான் தெரிகிறது. இது இரத்த காயத்துறை கொண்டு போயிட்டாங்க. அதில் இந்த தலைவருடைய நடைமுறையும் இது முழுக்க வேறு என்ன நடந்தது அந்த நான் பார்த்த வரைக்கும் ராகுல் காந்தியினுடைய செயல்பாடு மிகவும் வருத்தம் அளிப்பதாகவும் மிகவும் கண்டிக்கத்தக்கதாகவும். ஒருத்தர் ரத்த காயத்தில் இருக்கவர் அவர் அட்லீஸ்ட் முதலுதவி செய்கிறதுக்கு ரெண்டு வார்த்தை அவர் சொல்லியிருக்கணும், செய்ய அவர் முயற்சி பண்ணியிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு அவர் தான் என்ன தள்ளாருன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிற மனுஷனை எங்கே நம்ம பார்த்துருப்போம். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.